ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலை விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம பார்த்துருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் பெருந்துறைக்கு நியர்பையில் லொக்கேட் ஆகிருக்கு. 1686 ஸ்கொயர் ஃபீட்டில் 979 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் எடுத்திருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட் இது. அண்ட் கிழக்கு பார்த்த மெயின் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. 10க்கு 10 சைஸ் போர்ட்டிக்கோ, 10க்கு 17 சைஸ் ஹால், 2 பெட்ரூம் ஹவுஸ் இது. 10க்கு 16 சைஸ் மாஸ்டர் பெட்ரூம், 10க்கு 11 சைஸ் செகண்ட் பெட்ரூம் எடுத்திருக்காங்க. கிச்சன் பார்த்தோம்னா 10க்கு 8 சைஸ் அவைலபிளாக இருக்குது. டைனிங் 10க்கு 10 சைஸ் எடுத்திருக்காங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.